ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. இன்றைக்கி மாடிக்கு வந்திருக்கோம். மாடியில் செடிகளை பார்த்துட்ருக்கோம். மாடியில் செடிகள்லாம் அருமையாக இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்ல போகிறோம். அதாவது மாடியில் செடிகளை வளர்க்குறது அழகுக்கு தான் அப்படின்னு நினைக்காதீங்க. மாடியை செடியை வளர்க்குறது ஆரோக்கியத்துக்கும் சிறந்தது, நம்ம உடல் நலத்துக்கும் சிறந்தது. தினத்துக்கு வாக்கிங் போகிறத விட மாடியில் செடிக்கு தண்ணி ஊற்றி அதை பராமரிக்கிறதே ஒரு உடல் உழைப்பு தான். அது மட்டும் இல்லை, நமக்கு இந்த செடிகளானது நம்முடைய வீட்டு செலவை குறைக்கும். இந்த செடிகள் வீட்டு செலவு எப்படி குறைக்கும்? நம்ம செடியை வாங்குறது, உரத்தை வாங்குறது, இதெல்லாம் வந்து செலவு தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதெல்லாம் இல்லை. நம்ம பயன்படுத்துகிறதே இயற்கை உரங்கள், இயற்கை பூச்சிக்கொல்லி தான். இப்போ நம்ம தூக்கி போட்ட அந்த லெமன்லேருந்து தான் நம்ம என்ன பண்ணுறோம், அது கட் பண்ணி பாட்டிலில் போட்டு ஒரு வாரம் வச்சுருந்து அதை ஒன்றுக்கு பத்துங்கிற விகிதத்தில் நம்ம பூச்சிக்கொல்லி மருந்தாக பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி நம்ம அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணியை தான் நம்ம இதுக்கு உரமாக ஊற்றுறோம். அந்த வடிகஞ்சியை ஒன்றுக்கு பத்துங்கிற விகிதத்தில் கலந்து செடிக்கு ஊற்றுறோம். அப்போ எல்லாமே நம்ம பயன்படுத்துறது ஃபுல்லாக நமக்கு தேவையில்லாத உரங்கள் தான், தே தேவையில்லாத பொருட்கள் தான். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வீட்டு காய்கறி கழிவுகளெல்லாம் அப்படியே மண்ணை போட்டு மக்க வச்சு அதை என்ன பண்ணுவோம், நம்ம கோல்டு மேனுவராக இதற்கு பயன்படுத்துகிறோம். அப்போ செலவே இல்லாமல் தான் இந்த மாடி தோட்டத்தை நம்ம பராமரிக்கிறோம். அப்படி இருக்கையில் இந்த மாடி தோட்டம் ஏன் சில பேர் வைக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ இந்த மாடி தோட்டம் எவ்வளோ சிறந்தது அப்படிங்கிறதுக்கு இன்றைக்கி நான் சில உதாரணங்களை சொல்கிறேன், அதை கொஞ்சம் பாருங்கள். இப்போ இந்த மாடி தோட்டத்தில் அவரையே போட்டிருக்கோம். இந்த பாருங்கள் அவரை. இதில் ரெண்டு அவரை இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஒன்று செடி அவரை. இந்த செடி அவரை சின்னதாக இருக்குது, இதுக்கு மேலே அது வளராது. அது செடி அவரை ஒரு ரெண்டு அடி மூணு அடி வளரும், அப்படியே காய்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது செடி அவரை, இதுலேயும் பூக்கள் விட்டுட்டுருக்கு, வந்துட்டுருக்கு. இன்னும் சில நாட்கள் ஆகும். இன்னொன்று கொடி அவரை. இங்கே பாருங்கள், இந்த கொடி அவரை, இது கொடி அவரை. அப்போ செடி அவரை அப்படிங்கிறது வீட்டில் வந்து பெரிய பந்தல்லாம் போட முடியல உங்களால் அப்படின்னா நம்ம செடி அவரையை பயன்படுத்தலாம். பந்தல்லாம் போட முடியும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா கொடி அவரையே பயன்படுத்தலாம். எல்லாத்துக்குமே வசதி இருக்குது. நம்ம மாடித்தோட்டம் வைக்கிறதுக்கு காரணங்களை தேடக்கூடாது. காரணங்களை தேடினா அப்படித்தான். இப்போ பந்தல் போட வசதி இல்லை, என்ன செடி அவரை இருக்குது. இந்த செடி அவரை பயன்படுத்தி நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த காய்கறிகளை வளர்க்கலாம். அதே மாதிரி பீன்ஸ்லேயும் செடி பீன்ஸு அப்படின்னு இருக்குது, நம்ம அதை கூட பயன்படுத்தலாம். இப்போ இந்த அவரை வந்து எப்படி பயிரிடுறது அப்படின்னா, ஒரு க்ரோ பேக்கில் ரெண்டு அவரை வரைக்கும் நம்ம வச்சு வளர்க்க முடியும். அப்படி ரெண்டு அவரை வச்சு வளர்க்க முடியும்னா அதுக்கு ரெண்டு விதைகளை போட்டால் போதுமா அப்படின்னு கேட்காதீங்க. அந்த ரெண்டு விதைகளை போட்டால் அது ரெண்டு விதையுமே விளைக்க வராட்டா அது காத்திருந்தது வேஸ்ட் ஆயிரும். அப்போ என்ன பண்ணலாம், இது ஆடி மாதத்தில் தான் இந்த விதைகளை நாங்கள் போட்டோம். ரெண்டு செடி அவரை, ரெண்டு கொடி அவரை போட்டோம். மொத்தம் நாலு விதையை போட்டோம். நீங்கள் கேட்கலாம், நாலு விதையும் வந்துடுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுறது, நீங்கள் ஒரு க்ரோ பேக்கில் வந்து ரெண்டு தானே வைக்க முடியும் அப்படிங்கிறீங்க. இதை வந்து நம்ம தனியாக எடுத்து அதை பதியம் போடலாம். அப்படி இல்லையா, இதில் எது சிறப்பாக செழிப்பாக இருக்குன்னு பார்த்துட்டு அந்த ரெண்டை மட்டும் வச்சுக்கிட்டு மிச்ச ரெண்டத்தை பிடுங்கி போட்டுடலாம். நாலுமே இருக்கட்டும், நல்லது தானே, காய்கள் ரொம்ப வரும் அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா அது ரொம்ப வேஸ்ட்டு. சத்து பற்றாக்குறையினால் அந்த செடி வளருமே ஒழிய காய்களை கொடுக்காது. அப்படியே மங்கு மாதிரி இருக்கும், இலைகள் இலைகளும் வராது. கொஞ்சம் நேரம் கொஞ்சம் நாட்களில் பார்த்தீங்கன்னா இலையெல்லாம் பட்டு போயிடும். ஏன்னா அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் ஆபத்து அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அதனால் இந்த க்ரோ பேக்கில் டூக்கு ரெண்டு செடிக்கு ரெண்டு கொடிக்கு மேலே நீங்கள் வளர விடாதீங்க. என்ன அதே மாதிரி இந்த பாருங்கள், இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஒரு இந்த குரோ பேக்கில் ரெண்டு கொடி அவரையாவது ரெண்டு செடி அவரையாவது முளைக்கும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் இப்போ வந்திருக்கிறது ஒரு செடி அவரை. இங்கே பாருங்கள், இது செடி அவரை. இந்த காய் கூட வந்திருக்கு பாருங்கள், இந்த காய் வந்திருக்கு பாருங்கள். இது செடி அவரை. இவ்வளோ தான் வளரும். இந்த பாருங்கள், செடி அவரை இவ்வளோ தான் வளரும். இது கொடி அவரை அப்படியே போயிட்டே இருக்கும் பாருங்கள், அப்படியே போயிட்டுருக்கும். பந்தலை பிடிச்சிருச்சுன்னா அப்படியே போ அப்படியே போயிட்டே இருக்கும். அதை பக்கத்துலேயே தான் இந்த பீர்க்கங்காய் இருக்குது பாருங்கள். இந்த பீர்க்கங்காய் வந்து இந்த பக்கம் ஒரு காய் இருக்குது, இங்கே ஒரு பூவிட்டு காய் வந்துருக்கு, இங்கே ஒரு கா ஒரு மொட்டு வந்திருக்கு பாருங்கள், மேலே போயிட்டுருக்கு பாருங்கள். இப்போ இது மாதிரி நீங்கள் பண்ணுறதுனால உங்களுக்கு தேவையான காய்கறிகள் உங்களுக்கு கிடச்சிருது. இப்போ பீர்க்கங்காவும் கிடச்சிருச்சு, அவரைக்காவும் கிடச்சிருச்சு. அந்த பக்கம் பா பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் செடியும் இருக்குது. அப்போ உங்களுக்கு கத்திரிக்காவும் கிடச்சிருச்சு. கத்திரிக்காய் எப்படி நல்லா இருக்குன்னு பாருங்கள், தெரியுதா? இங்கேயும் பாருங்கள் பீர்க்கங்காய், இங்கேயும் பாருங்கள் பீர்க்கங்காய் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். அது வாட்டு போயிட்டே இருக்கும். நீங்கள் இது தண்ணி மட்டும் ஊற்றி கொஞ்சம் உரம் மட்டும் போட்டால் போதும், உங்களுக்கு தேவையான காய்கறிகளை இதே கொடுத்துட்ருக்கோம். அந்த போயிட்டுருக்க பாருங்கள், காய்கறி எப்படி அவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள்.
இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாளில் நமக்கு தேவையான எல்லாமே வந்துடும். இந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு தொட்டியில் நாங்கள் அந்த நாலு அவரைக்காய் போட்டோம். நாலில் ரெண்டு கொடி ரெண்டு செடி போட்டோம். ஆனால் இங்கே வந்தது ஃபுல்லாக ரெண்டு செடி. இந்த வந்துட்டு இருக்க பாருங்கள், கொடியை பிடிச்சிருச்சு பாருங்கள். இப்போ இந்த கொடியை பிடிச்சிருச்சுன்னா இந்த கொடியை பிடிச்சிருச்சு பாருங்கள். கொடியை பிடிச்சிருச்சுன்னா இது என்ன செய்யும் அப்படின்னா, இந்த பாருங்கள், இப்படியே சுற்றி இதிலே போயிடும், இப்படியே போயிடும். இதுவும் நம்ம சுற்றி விட தேவையில்லை, அதுவே சுற்றிட்டு போயிடும், அப்படியே பிடிச்சிக்கிட்டே போயிடும். அவ்வளோதான். அந்த பாருங்கள், இதெல்லாம் பார்க்கும்போது மனதுக்கு ரொம்ப ரம்மியமாக இருக்கும். இது வந்து காய்க்க ஆரம்பித்தா கொத்து கொத்தாக காய்க்கும். ஒவ்வொரு கொத்துலேயும் அஞ்சு அவரை பத்து அவரை கூட இருக்கலாம். பூக்கள் கொத்து கொத்தாக வரும். அதில் வந்து காய்கள் வந்து அப்படி அப்படியே கொத்து கொத்தாக காய்க்கும். அந்த குருத்துக்கள் போயிட்டுருக்கு பாருங்க, மேல் நோக்கி போயிட்டுருக்கு பாருங்க. அது ஒரு குருத்துக்கள் அப்படியே அடுத்தடுத்து இங்கே பாருங்க, இந்த குருத்துக்கள் போயிட்டுருக்கு பாருங்க. பந்தலை பிடிச்சிருச்சுன்னா அது எக்கு எக்கு தப்பாக காய்க்கும். எவ்வளவு காய்கள் வரும் அப்படின்னு பாருங்க. எடுத்துக்காட்டாக இந்த பீர்க்கங்காவை பாருங்க, ஒன்று, அந்த பக்கம் ரெண்டு, இந்த பக்கம் பாருங்கள் மூணு, இந்த பக்கம் ஒன்று நாலு, இந்த பக்கம் ஒன்று அஞ்சு. இதுக்கு மேலே போகும்போது இதுலேயும் ஒவ்வொரு கிளையிலையும் அந்த காய் வந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் பீர்க்கங்காய் வரும். இதே மாதிரி இதை விட இது ஒரு இலையில ஒரு காய் தான் வரும். ஆனால் பீர்க்கங்காயெல்லாம் அந்த அவரைக்காயெல்லாம் கொத்து கொத்தாக பூக்கும். ஒரு கொத்து வரும், அதில் அவ்வளவு காய்கள் இருக்கும். அதெல்லாம் பாருங்கள். அப்போ வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் பழங்களை நம்மளே என்ன பண்ணலாம்னா உற்பத்தி பண்ணலாம். இது மாதிரி வீட்டு தோட்டங்கள் அமைக்கிறதுனால நமக்கு உடல் நலத்துக்கும் சிறந்தது. ஏன்னா எல்லாமே ஆர்கானிக் ஃபுட்டு. நம்ம ஆர்கானிக் ஃபுட்டை பயன்படுத்துறதுனால நமக்கு சிறப்பு. இப்போ நம்ம தோட்டத்தில் இப்போ அவரைக்காய் போட்டிருக்கோம், பீர்க்கங்காய் போட்டிருக்கோம், கத்தரிக்காவை காமிச்சோம். அந்த பக்கம் மிளகா மிளகா அந்த கத்திரிக்காய் பாருங்கள் எவ்வளோ செழிப்பாக இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள். இதே மாதிரி கொத்து கொத்தாக நம்ம காய்க்கும். அந்த பாருங்க குட்டி கத்திரிக்காய். இதே மாதிரி நம்ம மிளகாய் செடியில் மிளகா வந்து ரொம்ப வந்ததுனால நாங்கள் அதை சிலது அப்படியே என்ன பண்ணியிருக்கோம்னா மிளகா வத்தல் விட்டுருக்கோம். அப்படியே பாருங்கள். இதெல்லாம் உங்களுக்கு ஏன் காமிக்கிறோம் அப்படின்னா, இதெல்லாம் நம்ம பண்ணுறதுனால வீட்டு செலவுகள் நமக்கு குறையும். இந்த கருவேப்பிலை செடியை பாருங்கள். நம்ம கருவேப்பிலை இனி வாங்க தேவையில்லை. இதை பாருங்கள், அடுத்து பாருங்கள், செம்பருத்தி, வெள்ளை செம்பருத்தி. சாமிக்கு பூ வைக்கணுமா? இந்த பாருங்கள் எவ்வளோ பூ இருக்குன்னு பாருங்கள் ஒரு செடியில். அப்போ எல்லா பூக்களுமே வந்து வந்துடும். இந்த துளசி பெருமாளுக்கு கொடுக்கணுமா? இந்த துளசி இதை எடுத்துகிட்டு போய் நம்ம பெருமாளுக்கு நம்ம பண்ணலாம். இந்த கத்திரிக்காய் செடியிலையும் அதிகளவு காய்கள் இருக்குது. இந்த கீரைகளையும் வளர்த்துருக்கோம். இங்கே பாருங்கள், இங்கே வந்து நம்ம முடக்கத்தான் கீரையும் இருக்குது. இதே மாதிரி நம்ம இதை பாருங்கள், கொய்யாப்பழம் பூ விட்டு காய் வச்சு வச்சிட்ருக்கு. ரோஸ் நமக்கு தேவையானது கிடைக்கிது. இந்த பாருங்கள் எவ்வளோ பூ இருக்குது. இப்போ இது மாதிரி நீங்கள் வீட்டில் வளர்க்குறதுனால உங்களுக்கு உங்களுக்கு தேவையானது எல்லாமே வீட்டிலேயே கிடச்சிரும். கடைக்கு போக தேவையில்லை. உங்கள் வருமானத்தையும் பெருக்கலாம், மன மனதையும் சந்தோஷப்படுத்திக்கலாம். அதனால் மாடித்தோட்டத்தை ஆதரிங்க. இந்த பதிவை உங்களுக்கு வழங்கியது Satha garden. இந்த Satha garden சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா Satha garden சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். Satha garden, thank you.